பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவரு குடிப்பாருங்கிற பழக்கம்.
ம், வருஷம் பூரா குடிப்பாங்க. எப்பாவது பொண்ணுகள்ட்ட சந்தோஷமா இருக்கும்போது குடிப்பாரு.
குடிச்சிட்டு உளராம சமத்தா வந்து தூங்கிடணும்.
தூங்கிடணும்.
ஒரு சில நாட்கள்ல அசந்து அலுப்புல அப்படியே தூங்கிடுறத. அதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம்
குடிக்கிறவங்களெல்லாம் நம்ம ஒரு குற்றவாளியா பாக்குறாங்க.
குடிச்சிட்டு அவன் மனுஷனே கிடையாது, குழந்தை.
என்ன நீ எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் பண்ணக்கூடாது. எனக்கு என்ன ஃப்ரீடமோ அதை நான் செய்வேன்.
இனிமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு கிளம்பு.
ஒருவேளை பாய் ஃப்ரெண்ட் குடிப்பேன்னு சொன்னார்னா?
அடிக்கிற அடியில அஞ்சே நிமிஷத்துல உன் மூஞ்சில ஈ முக்கியம் பாக்குறியா?
ஏமா இது பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த சஜஷன் சொல்றீங்க, இதே உன்னுடைய மகனுக்கு இந்த சஜஷன் சொல்லுவீங்களா?
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலதான் பாதிப்பு வரும்.
இப்போ தேர்ட்டி இயர்ஸ்ல இருக்கிறவங்களே பொட்டுன்னு போயிடுறாங்க, பொட்டுன்னு பொட்டுன்னு போயிடுறாங்க.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஆண்கள் குடிப்பதை எதிர்க்கும் பெண்கள் ஒரு பக்கம்.
ஆ, என் பொண்டாட்டி பெரிய சூரி வந்து குத்தி குடல உரிய போறா போடா என் சப்பாத்தி.
இன்னொரு பக்கம் இதுல என்ன இருக்கு அப்படின்னு அதை எதிர்க்காத மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள்.
நான் உங்களுக்கு மாசம் மாசம் தனியா ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன், அதை நீங்க தண்ணி கிண்ணி வாங்கி சந்தோஷமா இருங்க.
முன்னால பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை இருக்கும். வீட்டுல அப்பா குடிச்சாருன்னா அப்பா வீட்டுக்கு தெரியாம தான் குடிப்பாரு. அப்படியே ஒரு வேளை குடிச்சாருன்னா கூட வீட்டுக்கு வரமாட்டார்.
அட்டன் டேத்துல ஆஃப் சாப்பிட்டுக்கண்டா ஆஃப். ஆனா வீடு எங்க தான் தெரியல. யாராவது வீட்டுல ஒண்ணு
அப்படியே அவர் வந்திருந்தாருன்னா மறுநாள் காலையில் நம்ம அரை தூக்கத்தில் இருக்கப்ப வீட்டில் ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்குன்னா, அப்பா முதல் நாள் இரவு குடித்து விட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம்.
ஐயோ ஆண்டவா!
உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய பாய் ஃப்ரெண்டோ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? உங்களுடைய ரிப்ளை என்னவா இருக்கும்?
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
என்னோட ஹஸ்பண்ட் ட்ரிங்கிங் தான். பட் அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. It will be a happy moment தான் சொல்லுவேன்.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சோடாவா ஊத்துன?
அது சாப்பிட்டாலுமே நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு அரட்டடிச்சிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு, ஸோ இப்படி இருக்கும்போது I really like it.
மாமியார, வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருது, ஒரு ரவுண்ட் அடிக்கிறது.
முதல் முறையாக அவர் உங்கள்ட்ட நான் குடிப்பேன் என்பதை எப்படி டிஸ்க்ளோஸ் பண்ணார், அதுக்கு உங்க ரிப்ளை என்னவா இருந்துச்சு? அவ்வளவுதான்.
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன்.
அப்ப மத்த நாள்லாம் குடிக்க மாட்டீங்க?
குடிப்பனே.
எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது அவர் குடிப்பாருன்னு சொல்லிட்டு. பட் லேட்டர் ஆன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் குடிப்பாருங்கிற பழக்கம்.
ம், வருஷம் பூரா குடிப்பாங்க. எப்பாவது பொண்ணுகள்ட்ட சந்தோஷமா இருக்கும்போது குடிப்பாரு. இத போய் கேட்டுக்கிட்டு.
ஸோ நம்மளும் அக்செப்ட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு. Because as wife we also have to attend those parties sometimes.
என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புறா.
I am unmarried. I have a boyfriend. எப்போ குடிக்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் குடிப்பாங்க.
அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் ஆச்சல்ல?
In our corporate field lots of stress, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும். அதுக்கு நானே சொல்லுவேன்,
தண்ணி அடிக்கலாமா சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன். உன் மரம் அடிக்க போது புரிஞ்சுதா?
டென்ஷன் இருந்துச்சுன்னா நீயே போய் சாப்பிடு. அப்போ ஓவர் டென்ஷன் இருந்துச்சுன்னா ஓவரா சாப்பிட்டு வச்சிருவீங்களாமா?
புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும். அவதான் பொண்டாட்டி. சரி, ஏன்டி இப்படி எல்லாம் என் உயிர் எடுக்கிற?
டென்ஷன் இருந்தா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு லைட்டா தான் அடிக்கிற மாதிரி நாங்க சொல்லுவோம்.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க? நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்.
டென்ஷனா இருக்கும்பொழுது ஒரு காஃபி குடிங்க, டீ குடிங்க, அதை குடிங்கன்னு சொல்லலாம்.
ஜமுனா வேண்டாம் ஜமுனா, செத்து போயிடுவேன் ஜமுனா.
இப்பே இவங்க எதிர்க்கலனா பிற்காலத்துல என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.
The reality is every boys are drinking in this society, in this generation.
No no no,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நீங்க உங்க பாய் ஃப்ரெண்ட் குடிக்கிறதுனால ஊர்ல இருக்க ஆம்பளை பையெல்லாம் குடிக்கிறானா அவ்வளவு பேரும் நீங்க இது பண்ணக்கூடாது.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கரெக்டா.
எப்படி பெண்களை பொதுமைப்படுத்தி குற்றச்சாட்டக்கூடாதுங்கிறது ஒண்ணு இருக்கோ, அதே மாதிரி ஆணை நீங்க பொதுமைப்படுத்தி குற்றம் சாட்டக்கூடாது.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
டெய்லி நம்ம அந்த ஆப்ஷன் சொல்ல மாட்டோம்ல சார். இப்போ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வேணா ஓகே, உன்னோட ரிலாக்ஸேஷனுக்கு உன்னோட ஸ்ட்ரெஸ் போறதுக்காக சொல்லுவோம்.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியுது இல்லையே.
ஏமா இது பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த சஜஷன் சொல்றீங்க, இதே உன்னுடைய மகனுக்கு இந்த சஜஷன் சொல்லுவீங்களா?
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உன் பையன் ஸ்ட்ரெஸ்ன்னு வரான், நீ போய் லைட்டா ட்ரிங்க், பதினெட்டு வயசுல அவனுக்கு ட்ரிங்க் பண்றதுக்கு எல்லா எலிஜிபிலிட்டி உண்டு, பண்ணுவியாமா?
அது என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
யூஸ்வலா வந்து மகன்கள் வந்து அம்மா கிட்ட வந்து டைரக்டா கேட்கவே மாட்டாங்க.
மொத்தம் ஒன்பது பேர்ப்பா. அப்போ ஒன்பது ஃபுல்லு வாங்கிக்க.
எட்டு போதும்பா.
ஏன்?
அதுல ஒருத்தன் தண்ணி அடிக்க மாட்டான்.
இல்ல, எஸ் ஆர் நோ அவ்வளவுதான்.
பையனா வந்து ஆப்வியஸ்லி நோ தான் சொல்லுவேன்.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மனம் நாணம் இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
நீ கேர்ள் ஃப்ரெண்டு, நீ வந்து குடிச்சிட்டு வாங்குற, அவங்க அம்மா அங்க உட்காந்துட்டு குடிக்காதேம்பாங்கற, எங்களை மாதிரி உட்காந்துட்டு கத்திட்டு இருப்பாங்க. நீ இப்ப குடிச்சிட்டு வானா என்னடாமா?
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி. இனிமே நான் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும்னா செஞ்சுட்டு.
இப்போ நீங்க மகனுக்கு நோ சொல்றீங்க.
நான் பெத்த மகன், எனக்கு இதுக்கு எப்படி ஆன்சர் பண்றது தெரியல. மகன்
அதுதான் மேட்ரே.
தப்பு பண்ணிட்டியேம்மா, ஒரே மகனோட நிறுத்திட்டியே. இன்னும் ஒரு மகனை பெத்திருந்தா பத்து ஊரு பழிச்சிருக்கமாமா.
ஒருவேளை பாய் ஃப்ரெண்ட் குடிப்பேன்னு சொன்னார்னா?
அடிக்கிற அடியில அஞ்சே நிமிஷத்துல உன் மூஞ்சில ஈ முக்கியம் பாக்குறியா?
எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. கலாட்டாலாம் பண்ணாம சமத்தா இருந்தா ஓகே.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடுறனோ அப்பதான் வரணும்.
சரி மாலா.
சமத்தா குடிச்சுக்கிறதுன்னா அது என்னது? இது
குடிச்சிட்டு வந்தாலும் அப்படியே அமைதியா இருந்தா உளராம, உளரம் கூட கூடாது.
அமெரிக்க தொழிலதிபர்னு போனியடி, அவன் கடைசியில அங்க கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருக்கிறாடி.
குடிச்சிட்டு வந்து தூங்கிடணும், அவங்களுக்கு அவங்களே என்ஜாய் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். என்ன நம்மள என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாது.
அவன் போறான் பொச கெட்டவன். என் அழகுக்கு அந்தஸ்துக்கு நான் இப்படியே தான் சாகர வரைக்கும் இருப்பேன்.
அப்படி அந்த மாதிரி இருந்தா ஓகே தான்.
குடிச்சிட்டு உளராம சமத்தா வந்து தூங்கிடணும்.
சமத்தா தூங்கிடணும். ஆமா.
ஒரு சில நாட்கள்ல அசந்து அலுப்புல அப்படியே தூங்கிடுறத, அதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
எனக்கு வந்து லவ் மேரேஜ் தான் சார். டைரக்டாவே வந்து சொன்னார், இந்த மாதிரி எனக்கு இந்த ட்ரிங்கிங் பழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
அன்னைக்கு ராத்திரியே அவ பின்னங்கால் புடவையில் அடிபட உளுந்தடிச்சு ஓடி போடுவா.
நான் சொன்னேன், எனக்கு நிறைய குடிக்க கூடாது, கொஞ்சமா குடிச்சா போதும் அப்படின்னு சொன்னேன்.
வாழை தண்டு இல்ல, வாழை மரத்தை கொடுத்தாலும் கூட அவன் பொண்டாட்டி எரிச்சிருவான்.
அதே மாதிரிதான் இருக்காங்க, வருவாங்க குடிப்பாங்க.
எட்டு மணிக்கு மேல உன் முகத்தை பார்க்க சகிக்க முடியாம தானே லைட்ட பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒரு குவார்டர் போட்டு குப்பரப்படுத்திருக்கேன்.
சமத்தா போய் தூங்கிடுவாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சோ அதனால நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு
வருவாங்க குடிப்பாங்கன்னா வீட்லயே?
ஆ வீட்லயே சார், ஒன்னும் பிரச்சனை இருக்காது. என்னையும் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
உங்கள் கணவர் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்க ரியாக்ஷன், உங்க ரிப்ளை என்னவா இருக்கும்?
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன் வாங்க.
என்னோட ஹஸ்பண்ட் என்ன காரணத்துக்காக குடிக்கிறேன்னு அவர் சொன்னாலும் நான் வந்து கூடாது அப்படின்னு தான் சொல்றேன்.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துல கேட்டிருப்பாரு, ஒரே ஒரு தடவை சும்மா குடிச்சு பாக்கட்டுமா, எப்படிதான் இருக்குன்னு பாக்குறேனே அப்படின்னுட்டு.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
சரி, அதே மாதிரி சும்மா எனக்கும் ஒரு வாட்டி வாங்கி கொடுங்க, நானும் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்ககிட்ட சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அதுக்கப்புறம் அந்த கேள்வி என்கிட்ட இது வரைக்கும் வரல சார்.
சோ ஒன்னா சேர்ந்து முடிவு பண்ணலாம்னு சொன்னோடனே அவர் ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
சொல்ல மாட்டேன், இத என்னால மட்டுமில்ல இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
அப்புறம் எனக்கு எதுக்கு ஒப்பீனியன்லாம், நம்ம வேலையை பார்ப்போம்னு போயிட்டார்.
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது, இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
It's not எல்லாருமே வந்து கண்ட்ரோல் தான் இருக்கிறது இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சம் பீப்புள் ரொம்ப ஜாஸ்தி போகிறது தான் இருக்குது, அன்லிமிட்டடாக போவாங்க ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
ஸ்வீட்டி, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப நல்லவங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
பல்லு புடுங்கி.
ஸோ அது நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
சார், அதை எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க?
நான் உன் மாமியார் தானே, நானும் தெரிஞ்சுக்கிறேன், சும்மா சொல்லு.
இவங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்க ஒன்ஸ் நீங்க பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே வந்துட்டு அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் போகணும்னு பாப்பாங்களே.
ஒரு புள்ள ஒத்தையால குடிக்கணும்டா, கோட்டு பால் அடிக்க வாக்குல நீ எல்லாம் ஒரு சோசிஸ்டாடா.
உட்கார வச்சு ஊத்தி கொடுத்ததுக்கும் வேலை காட்டிட்டியேடா.
ஒரு வாட்டி வெளியே போயிட்டு பார்ட்டி போயிட்டு வந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன நேற்று நைட்டு கொஞ்சம் ஓவரான மாதிரி இருக்குன்ட்டு.
என்ன கேட்ட?
என்ன நேற்று நைட்டு கொஞ்சம் ஓவரான மாதிரி இருக்குன்ட்டு
கேட்டேன்.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது, புரியுதா?
திரும்பவும் இன்னொரு வாட்டி அதே மாதிரி தான் நடந்தது. மூணாவது வாட்டி என்ன பண்ணேன், நான் ஸ்பூன் வந்து அடுப்பில் வச்சேன், சூடு பண்ணேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது.
தாத்தாவை பார்க்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு.
எப்போ?
சரி லைட்டாக சூடு பண்ணேன், வந்து காலில் வச்சேன், ரியாக்ஷனே இல்லை.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
திரும்ப போயிட்டு நல்லா பெருசாக கரண்டி வச்சு நல்லா சூடு எடுத்து வச்சேன். லைட்டாக ரியாக்ஷன், கொசு கடிச்ச மாதிரி சொரிஞ்சாங்க.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்ச உடனே he felt okay, நம்ம நைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டோமா நினச்சாங்களா என்ன தெரியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆஃபீஸ் போயிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு கான்ஷியஸ், அது செப்டிக் எதனா ஆகிட போகுதுன்னு. திரும்ப ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
உன் காலில் என்னமோ இருந்தது பாத்தியா அப்படின்னு. அவங்க பார்த்துட்டு, ஏ ஆமா என்ன இவ்வளோ பெரிய கொப்பளம் வந்திருக்கு கருப்பு கலர்லன்ட்டு.
எனக்கு மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
இல்லை நேற்று நைட்டு நீ எவ்வளோ சாப்பிட்ட? த்ரீ ரவுண்ட் தான் சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், த்ரீ ரவுண்ட் சாப்பிட்ருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
சகல, இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
இப்போ நான் சூடு வச்சது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். You will be on your normal. அன்னையோட விட்டுட்டாங்க.
என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
திருமணம் ஆகும்போது வந்து அவர் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருந்தேன்.
நல்ல பொண்ணு, எதை சொன்னாலும் நம்பிடுவா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் சோஷியல் ட்ரிங்கிங் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது,
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்துல இருந்துட்டு ரொம்ப வசதியா இருந்தாரு எங்க அப்பா.
ஆமா, உங்க ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை, புருஷன் புருஷன் தாண்டி.
சோசியல் ட்ரிங்கிங்னு ஆரம்பிச்சு அது வந்து ட்ரிங்க் அடிக் அடிக்டடா மாறி அதனால நாங்க ஃபுல்லதையும் இழந்துட்டோம்.
இப்ப என்ன பண்றது? ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
சோசியல் ட்ரிங்கிங் சொல்றீங்க, அது எந்த இடத்துல அடிக்ஷன் ட்ரிங்கிங்கா மாறாதுங்கிறதுக்கு ஒரு சுவிட்ச் எதுவும் வச்சிருக்கீங்களா நீங்க?
என்ன தைரியமா சொல்லுங்க, சொல்லுங்க சார். Come out.
நான் நான்
நான் என்ன சொல்றேன்னா, சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறது கேஷுவலா ஒரு செலிப்ரேஷன் போகும்போதோ பார்ட்டி போகும்போதோ இப்போ நம்ம ஜூஸ் எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு
இதெல்லாம் என்ன சொல்றது, எல்லாம் என் தலை. ஒரு ப்ரிவிலேஜ்ட் சொசைட்டி வந்து இதை ரோல் மாடல் பண்றாங்க, இது கூல் அப்படின்னு காமிச்சுக்கிறாங்கல்ல. இவங்க சொன்ன நிறைய ஸ்டோரிஸ்க்கு நான் ஆப்போசிட் சார்.
ஓ, பெரிய ஔவையார் பேத்தி அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க. நான் மட்டும் மாடி குடிக்கிறேன், ஊரே குடிக்குது.
நான் வந்து ரொம்ப கூல்னு நினைச்சேன் குடிக்கிறத. அதனால நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன கேட்டேன்னா, நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை, எனக்கு சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு இருக்கு.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் வந்தா மட்டும்.
நான் அதை அதை எப்படி இமேஜின் பண்ணி வச்சிருக்கேன்னா, என்கேஜ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ப்ரப்போசல் டேட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்துட்டு,
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
ஒரு வைனோட நீங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணும், நீங்க வந்து எனக்கு பண்றீங்களான்ட்டு தான் என் ஹஸ்பண்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
ஒரு பொண்ணு சந்தோஷமா இருக்கிறதுக்கு இத்தனை ஐட்டம்ஸ் தேவைப்படுது. ஆனா பசங்களுக்கு ஒரு குவார்டர் ரெண்டு கிளாஸ் இருந்தா போதும்.
என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாரு, அதெல்லாம் முடியாது, நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்றேன், என்ன சாப்பாடு வேணாலும் சாப்பிடலாம்.
சோறு போடுறதுன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
ஆனா வைன் வாங்கி தர மாட்டேன், நானும் குடிக்க மாட்டேன், உன்னை உனக்கும் நான் வாங்கி தர மாட்டேன்.
புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவாத ஃபாலோ பண்ணணும், புரியுதா?
ஐயோ கூடவே கூடாது அப்படின்னு சொன்னாலாவது கொஞ்சமாவது பயப்படுவாங்க. ஐயோ குடிச்சிட்டு போனா வீட்ல ஏதோ சொல்லுவா. இப்ப நம்மளே எத்தனை சுச்சுவேஷன்ல பாத்துருக்கோம், ஐயோ வீட்ல போனா பொண்டாட்டி ஏதாவது சொல்லுவாங்க.
பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது, அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க
அப்படின்னு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கும். எப்படியுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நம்ம முடிவு பண்றோம். ஏன்னா அவங்க ஒரு அடல்ட்.
பெரிய மேதாவி மாதிரி பேசுறது நினப்பு. மூடுறா மூதேவி மூதேவி.
அவங்க என்னோட குழந்தை கிடையாது. நான் எல்லா நேரத்துலயும் சூடு போட்டுட்டுலாம் இருக்க முடியாது. That is I don't know, I don't want to do that all.
English எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
சென்னையின் மிக பிரம்மாண்ட திரு.